ஏ நொங்கு கூட அவங்களுக்குலாம் சாக்லேட் கொடுங்க. சாப்பிடு சார், பிள்ளையா சாப்பிட.
தம்பி தம்பி சேர் எடுத்துட்டுமா?
வேணாம் வேணாம்.
உங்களுக்கு வேணாமா நொங்கு?
எங்களுக்கு வேணாம்.
நல்லா இருக்கா? சாப்பிடு. எப்படி இருக்கு? ஏம்மா சாப்பிட மாட்டீங்களா? ஏன் அதை சாப்பிட சொல்லுங்க. இது பாருங்க எப்படி சாப்பிட்றேன் பாரு. அப்படியே கிரைண்டர் மாதிரி விட்றான். இங்கே ஒரு பழனி இவன் எப்படி சாப்பிட்றான் பாரு. இங்கே வருங்க, அப்படியே கிரிச்சு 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 மிஷின் பண்ணுற மாதிரி பண்ணிட்டீங்க. அப்படியே டேய் எப்படா இது? ஏம்மா யாரு உங்களுக்கு தெரியும்?
தம்பி
தெரியாமையா? வெட்டு வெட்டு வெட்டு. நல்ல நல்ல நொங்க வெட்டி கொண்டு வா.
முகேஷ் கொஞ்சம் பின்னாடி வா. முகேஷ் கொஞ்சம் பின்னாடி வா.
மரம் யாரும்மா? ஏம்மா நொங்கு வேணுமா? எல்லாத்துக்கும் பிள்ளைகளுக்கெல்லாம் கொடு. நொங்கு வேணுமா? சாக்லேட் வேணுமா?
இன்னொரு நங்கு கொடுத்துடுங்க.
அவ்வளோ நல்ல நொங்க வெட்டணும். ஏன் கையை வெட்டிக்காரா? அதை எடுத்துருவாங்க, அதை எடுத்துருவாங்க.
அதை எடுத்தாந்து கொடு, அதை எடுத்தாந்து கொடு. ஆ
தூக்கி போடு. கேட்ச்
மாப்பிள
உங்களுக்கு வேணுமா? நொங்கு
இங்கிட்டு வா,
அவன் உனக்கு ஃப்ரெண்டு நொங்கு கொடுங்க.
இங்கிட்டு வா.
அது குடியா தம்பி, இங்கே கூட தம்பி.
கொடுங்க.
அதை கொடு.
முகேஷ் இங்கிட்டு வா. இப்படி ஏறா நாலு வீடியோ.
போதுமா? இன்னொன்று வேணுமா?
முகேஷ் இப்படி ஏறா கொஞ்சம் தெளிவாக இருக்கும்.
சாப்பிட்டு ரெண்டு எடுத்துக்கலாம்.
ஆ சரி. ஏ பார்த்து கையில்.
சாக்லேட் உங்களுக்காக நொங்கு அடி கொடுத்தனால சாக்லேட் கொடுக்குறாங்களா?
அந்த பிள்ளைங்களுக்குலாம் கொடு.
எல்லா பிள்ளைங்களுக்கும் குடியா?
சாப்பிட்றாங்களா? நொங்கு யார் யாருக்கு வேணும்? யாருன்னு பார்த்துக்கலாம். நொங்கு யாருக்கு வேணும்? உனக்கு வேணுமா? சாப்பிட்டு சாப்பிடு.
ஃபோன் சைலண்டில் போடு.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சாப்பிடு. சொல்லிடுறேன், சொல்கிறேன்.
நீங்க வச்சுங்க, ஆமாம், சமாதானம் அவன் பண்ண மாட்டான். என்ன கரண்ட் வாங்கிக்கிறோம் நீங்க. அப்புறம் என்ன? ஏறினாள் யாரு? இங்க வா.
மரம் ஏறுன ஏரியா.
இங்க வா.
ரெண்டு பேர்
வெட்டினாள். ஏய் வா.
ஏய், வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
அப்புறம் நான் சும்மா சாப்பிட்டா எனக்கு செரிக்காம போயிட்டு.
ஆ
வெட்டினாங்க யாரு? வெட்டினாங்க யாரு?
ஆ, வாங்கிக்க.
இங்கே தான் எல்லாம் சொன்னாங்க. இன்னும் ரெண்டு பேர் தான். ரைட், வாழ்த்துக்கள். ஆ, அது இளநீ நுங்குக்கு நுங்குன்னு கிடைச்சி பணமும் கிடைச்சிருச்சு. சந்தோஷம். ரைட், வாழ்த்துக்கள். நல்லா இருந்துச்சு.